வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி இருபத்தி நான்காவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் நானூற்றி இருபத்தி நான்காவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Shanmugam and Co Thiru R M Shanmugam அவர்கள், The Coimbatore Central Community திரு.அரவிந்த் சக்திவேல் அவர்கள், Magician திரு.யோனா அவர்கள், திருமதி.மனோன்மணி அவர்கள், Aditya Tex Process திரு.சிவசித்ரா தேவி அவர்கள், Land Scrub திரு.பாலா அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.பாலா அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தர்ராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் திரு சுவாதி கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நீரின்றி அமையாது உலகு. இந்த நீர் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. நம்ம பஞ்சபூதங்களான ஒன்றான நீர் வந்து தண்ணீர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. ஸோ இந்த காலத்துலேயும் வந்து ஏதோ ஓரளவுக்கு மழை வருதுன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ள குழுக்கள் இருக்கிறதுனாலும் மக்கள் இருக்கிறதுனாலும் தான்.
நிகழ்ச்சியின் மூலமாக, என்னுடைய நிகழ்ச்சிகள் மூலமாக இந்த மரம் நிறைய செய்திகளை என்னால் மக்களுக்கு கொண்டு போக முடியும். அதுவும் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு பெரிய கான்செப்டில் அதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கேன். மரம் சப்ஜெக்ட் ஒன்று, தென்னீராக ஒன்று, ரெண்டு சப்ஜெக்டில் ஒரு மூணு நாலு மாதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. அதை சொல்லிடுறேன். கொரோனாவில் ஒரு ரெண்டு வருஷமாக கலை அப்படிங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு இல்லாமல் இருந்துச்சு.
இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மறுபடியும் ஒரு கலைஞன் எந்திரிச்சு நிற்கிறது சிரமமான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் மீண்டும் எனக்கு ஒரு இரண்டாவது அறிமுகத்தை நம்ம வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமாக எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்கை ஐயா அவர்கள், சுவாதி அண்ணா அவர்கள், இருக்கக்கூடிய பேர் அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், T M S அண்ணா அவர்கள், எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றி.
உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக எனக்கு அமைச்சதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் படித்தது அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில். அங்கே வந்து இந்த மாதிரி ப்ரேயர்ஸ், இந்த மாதிரி ரொம்ப குளோபல் வார்மிங் பற்றி இந்த மாதிரி டெய்லி பேசிகிட்டே இருப்பாங்க காலையில். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ரெகுலர் லைஃப்பில் நம்ம அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறோங்க. அங்கே வந்து காலையில் அஞ்சரை மணிக்கே ப்ரேயர் ஸ்டார்ட் ஆயிரும். பஜன்ஸ் டெய்லி காலையில் சாயங்காலம் ரெண்டு வேலையும் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அந்த ஃபீலிங் இங்கே கிடச்சிது. அதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ இது இருபத்தைந்தாவது ஆண்டு. நாங்கள் வந்து பேசும்போது என்னோடய குழந்தைங்க கிட்ட சொல்கிறது என்னென்னா, லைக் எங்களுக்கு அப்புறம் இந்த தலைமுறை இதை வந்து கொண்டு போக மாட்டீங்க, எதையுமே எந்த கல்ச்சர் எதுவுமே கொண்டு போக மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் அழிஞ்சு போயிடும். இது இது எப்படி யார் இதை இனிஷியேட் பண்ணுவாங்க? ஏன்னா எங்கள் எங்கள் என்னோட நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய என் கூட படித்தாங்க. இப்போ நாங்கள்லாம் விளையாடுறது, குறும்பு பண்ணுறது, சேட்டை, லைக் ஒரு காலேஜில் எப்படி நம்ம நடந்துக்குவோமோ அந்த குறும்பு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வீடுகளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் நடுவில் ஒரு வயசான பாட்டி உட்காந்துருப்பாங்க. கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் உட்காந்துருப்பாங்க. போனோடனே பிஜி காலில் விழுகு அப்படிம்பாங்க. அப்போ நாங்கள் நாங்கள் எல்லாம் போயிட்டு, இது என்ன நீங்கள் இவ்வளோ குறும்பு பண்ணுறீங்க, வீட்டுக்குள்ளே போனோடனே பாட்டி பார்த்தோன்னே முக்காடு போட்டுக்கிறீங்க, காலை தொட்டு கும்பிடுறீங்க, வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் அமைதியாக உட்காடுறீங்க, எங்கள் கல்ச்சர் இதுதான்.
நாங்கள் வந்தது வேறு விஷயத்துக்காக. பட் சார்லாம் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெருசாக பண்ணுறாங்க, இவ்வளோ அழகாக பண்ணுறாங்கன்றது இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கோயம்புத்தூரில் தான் ஸ்டே பண்ணுறோம், வந்ததில்லை, மொதல் தடவை வந்திருக்கோம். நம்ம அவ்வளோ அருமையாக கொண்டு போகிறாங்க. நான் தொழிலாக பண்ணுறது வந்து அவங்க சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு எப்படி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மரம் இது வரைக்கும் வச்சுருப்போம். நம்ம தொழிலாக பண்ணுறோம், இப்போ நீங்கள் சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கீங்க. எந்த மரத்தையும் நமக்கு தெரிஞ்சு வெட்ட விட மாட்டோம், டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணிடுவோம் அப்படி நம்ம.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே திருப்பூரில் இருந்தப்போ டெய்லியும் காலையில் எந்திரிச்சு சிக்ஸ் ஓ கிளாக் இங்கே வந்துட்டுருப்போம். நானும் அப்பாவும் அடிக்கடி வந்துட்டுருப்போம். ஆனால் ஆனால் எனக்கு அப்போ வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் பயங்கரமான ஒரு டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்ச் தெரியுது. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ரூமில் ஒரு குட்டி ஆஃபீஸில் உட்காந்து எல்லோரும் ஒரு கலந்துரையாடல் மாதிரி நடந்துகிட்ருக்கோம். இதே மாதிரி எப்பவும் காலையில் வந்து ப்ரேயர்ஸ் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய ஹாலில் ஒரு ப்ரேயரு, ஒரு யோகா செஷனு, இந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக அன்றைக்கி பார்த்தா அதே ஃபேஸஸ் எல்லோரும் இருக்கிறீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து என்னோட சாரியை நான் கன்வே பண்ணிக்கிறேன் வர முடியாமல் போனதுக்கு. இன்னொன்று எனக்கு வந்து ரொம்ப பொறாமையாக இருக்குதுங்க, இவ்வளோ விஷயத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மழை நீரை சே சேகரிப்போம் என்ற ஒரு தாரக மந்திரத்தை வைத்துக்கொண்டு மிக சிறப்பான முறையில் நடத்துகின்ற இந்த vanam ஃபவுண்டேஷனை எல்லாத்துக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னால் ஆண்ட ஆன உதவியும் நான் செய்வேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஹ், vanam இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பாக எங்களுடைய இதயம் கனிந்த வரவேற்பையும் நன்றியும் நாங்கள் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறோங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான தருணம். இந்த தருணம் நான் ஸ்ரீ சசிகுமார் ஞான சஞ்சீவனம் குருகுலத்தினுடைய நிறுவனர். கிட்டத்தட்ட ஒரு அஹ், நூறு நூற்றி ரெண்டு வாலண்டியர்ஸ் இருக்காங்க, ஒரு இரண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனால் இதை நான் முதல் முதல்ல துவங்கும் போது நிறைய எதிர்ப்பு இருந்தது. அப்பா புரிஞ்சுக்கல, அப்பா நம்பலை, அம்மா நம்பலை, மனைவி ஒத்து வரல, இந்த மாதிரி பல சூழ்நிலைகள். அதுக்கு காலகட்டம் இவர் பையிங் ஆஃபீஸ் வச்சுருந்தவருக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையா அப்படின்னு பார்க்கும்போது இயற்கை என்ன நினைக்குதோ அதை தானே எடுத்துகிட்டு போகும். இயற்கையோடு நம்ம ஒத்துழைந்து போகும்போது நிச்சயமாக அது நிச்சயமாக வரும். உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் வல்ல இயற்கை, எல்லாம் வல்ல பிரபஞ்சம் எல்லா வளங்களையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனை. நிச்சயமாக உங்களுடைய தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் உங்களை மேலெடுத்து செல்லும். அதனால் நாம் கூடுமான அளவுக்கு என்ன பண்ணணும்னா தாய்க்கும் தந்தைக்கும் அதை புரிய வைக்கிறது மட்டுமே நம்ம வெற்றியினுடைய சூத்திரம். வாழ்த்துக்கள் பிரதர், கங்க்ராட்ஸ். ரெண்டாவது, நான் இன்னைக்கு மனசில் நினச்சேன், அடா ஒரு ரொம்ப ஒரு நல்ல வீடியோ ஒன்று ப்ளே பண்ணாங்களே, இது எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல, இது எத்தனை பேர்த்துக்கு போய் சேர்ந்துச்சுன்னு தெரியலன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். உடனே சகோதரி வந்து, சார் மேலே வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமாங்க, நேரம் இருந்தால் நான் நிச்சயமாக பேசுகிறேன். இதுதான் அந்த இயற்கையினுடைய கனெக்ஷன். காலையில் நாங்கள் உள்ள கேட்டுக்குள்ளே வரும்போது கூட ஐயாட்ட பேசணும், நாம் வெறும் கருவி தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசணும்.
அப்போது நாடி வந்த கோல் என் செய்யும், இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுப்பா. மூன்று மல வெம்மாவை அற்று. இங்கே தான் ரொம்ப மெயின் பாயிண்ட். ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம், நான் தான் பெரிய ஆள், நானு நானுன்னு எந்நேரம் பேசிகிட்டு இருப்பான். இது ஆணவம். என்னால் தான் நடக்குது, நான் இல்லைன்னா இது நடக்காது. கண்மம், இரண்டு வினைகள், முன்னோர்கள் செய்த வினை, நாம் செய்த வினை, இரு வினைகள் கண்மம். மாயை, இது என் பைய கட்டுக்கட்டாக சம்பாதிப்ப, அப்படின்னு நினைக்கிறது. இதெல்லாம் நிஜம்னு நினச்சிட்டு இருக்கிறது. எல்லாமே மாற்றத்துக்குரியது. அப்போ மாற்றங்கள் நடக்குதில்ல. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே எப்பவும் இருக்கும்னு நினச்சா அதுக்கு பேர் மாயை. இன்னைக்கு வருமானம் வர்ற மாதிரி எப்பவும் வரும்னு நினச்சா அதுக்கு பேர் மாயை. அதை நினச்சி தான் எல்லாம் மாட்டிக்கிறது. இன்னைக்காட்டவே எப்பவும் இருப்போம் அப்படின்னு. மாற்றங்கள் நிலையானது. அப்போது இந்த மூன்று இதைய நம்ம புரிஞ்சிட்டு சும்மா இருத்தல், இதைய தாயுமானவ சாமி சொல்கிறாங்க. சொல்லும் பொருளும் அற்று சும்மா இருக்கவே அல்லும் பகலும் எனக்கு ஆசை பராபரமே.
இன்றைய அன்னம் பாலிப்பு வழங்கிய வனம் நிதி இயக்குனர் திரு ஏ நடராஜ் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.